6ஆம் நூற்றாண்டிலிருந்து மதுரையில் மக்கள் வசித்து வருவதற்கான தரவுகள் கிடைத்துள்ளன. இலங்கையில் 570ஆம் ஆண்டில் தம்பபன்னி ராஜ்யத்தை தோற்றுவித்த விஜயன் மதுராபுரியைச் சேர்ந்த பாண்டிய இளவரசியை மணந்ததாக இலங்கையின் வரலாற்று நூலான மகாவம்சம் குறிப்பிடுகிறது. இங்கே மதுராபுரி என குறிப்பிடப்படுவது பண்டைய மதுரையாகும். 4ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த பயணியான மெகஸ்தனஸ் தனது குறிப்புகளில் மதுரா என குறிப்பிடப்படுவதிலிருந்து அவர் மதுரைக்கு வந்திருக்கலாம் என அறியப்படுகிறது. இருந்தாலும் சில அறிஞர்கள் மதுரா என குறிப்பிடுவது மௌரிய பேரரசில் புகழ்பெற்ற வட இந்திய நகரமான மதுரா என்று சொல்கின்றனர். மேலும் சாணக்கியர் எழுதிய அர்த்த சாஸ்திரத்திலும் மதுரை பற்றிய குறிப்புகள் காண கிடைக்கின்றன. தமிழின் பழமையான இலக்கியங்களான நற்றிணை, திருமுருகாற்றுப்படை, மதுரை காஞ்சி, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, புறநானூறு, அகநானூறு ஆகிய நூல்களில் மதுரையை பற்றி கூறப்பட்டு உள்ளது. சில இடங்களில் கூடல் என்றும் சிறுபாணாற்றுப்படை, மதுரை காஞ்சி, புறநானூறு முதலிய நூல்களில் மதுரை என்றும் மதுரை பற்றிய குறிப்புகள் இடம்பெற்றுள்ளன. சங்க காலத்தில் நான்மாட கூடல் என போற்றப்பட்டது. மதுரையை தமிழ் கெழுக்கூடல் என புறநானூறு குறிப்பிடுகிறது. தமிழ் நிலை பெற்ற தாங்கரு மரபின் மகிழ் நனை மருகின் மதுரை என்று சிறுபாணாற்றுப்படையில் நல்லூர் நத்தனாரும் மதுரை பற்றி குறிப்பிடுகின்றார். ஓங்கு சீர் மதுரை, மதுரை மூதூர் மாநகர், தென் தமிழ் நாட்டு தீதிதிர் மதுரை, மாண்பு உடை மரபின் மதுரை, வானவர் உறையும் மதுரை, பதிவெளியாய் பண்பு மேம்பட்ட மதுரை மூதூர் என பல்வேறு அடைமொழிகளால் தான் எழுதிய சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகளும் மதுரையை சிறப்பிக்கிறார். இவை தவிர கிரேக்க, ரோமானிய வரலாற்றிலும் மதுரை பற்றிய குறிப்புகள் காணப்படுகின்றன. ரோமானிய வரலாற்று ஆய்வாளரான இளைய பிளினி, தாலமி, கிரேக்க புவியியலாளரான ரச்ராபோ மதுரை பற்றி குறிப்பிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக செங்கடல் செலவில் மதுரை பற்றிய குறிப்புகள் காண கிடைக்கின்றன. சங்க காலத்தில் Pandiargal ஆளுகையின் கீழ் மதுரை இருந்தது. சங்க இலக்கியங்கள் மூலம் அது அறியவும் முடிகிறது. சங்க காலத்துக்கு பின் களப்பிரர் ஆளுகையின் கீழ் வந்த மதுரை 590 அந்த ஆண்டு காலகட்டத்தில் பாண்டியர்களால் மீண்டும் கைப்பற்றப்பட்டது. ஆனால் 9ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் Pandiargal சோழர்களிடம் தோல்வி அடைந்தனர். இதனால் சோழர்களின் ஆளுகையின் கீழ் வந்த மதுரையானது 13ஆம் நூற்றாண்டில் மதுரையை தலைநகராக கொண்டு இரண்டாம் பாண்டிய பேரரசு உருவாக்கப்படும் வரை சோழர்களின் கட்டுப்பாட்டிலேயே இருந்தது. முதலாம் மறவர்மன் குலசேகர பாண்டியன் 1268 முதல் 1308 வரை வாழ்ந்த அவர் மறைவுக்கு பின் மதுரை டில்லி சுல்தானகத்தின் கீழ் வந்து பின் டில்லி சுல்தானகத்திலிருந்து பிரிந்து மதுரை சுல்தானகம் என தனி ராஜ்யமாக இயங்கியது. பின்னர் 1378ஆம் ஆண்டில் விஜயநகர பேரரசுடன் இணைக்கப்பட்டது. 1559ஆம் ஆண்டில் விஜயநகர பேரரசிடமிருந்து நாயக்கர்கள் தன்னாட்சி பெற்றனர். பின் 18ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் 1736இல் நாயக்கர் ஆட்சி முடிவுக்கு வந்தது. ஆங்கிலேயர்கள் கட்டுப்பாட்டில் வரும் மதுரையானது சாந்தா சாஹிப், அதாவது ஆற்காடு நவாப் மற்றும் மருதநாயகம் ஆகியோரால் மீண்டும் மீண்டும் பலமுறை கைப்பற்றப்பட்டது. இது 1725 மற்றும் 1764 காலகட்டத்தில் நடைபெற்றது. பின்னர் 1801ஆம் ஆண்டில் மதுரை ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் கட்டுப்பாட்டின் கீழ் சென்னை மாகாணத்துடன் இணைக்கப்பட்டது. அவர்கள் ஆட்சியின் கீழ் தொடக்க காலகட்டங்களில் ஆங்கிலேய அரசு மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு நன்கொடை வழங்கியதுடன் திருவிழாக்களிலும் பங்கு பெற்றது. 19ஆம் 20ஆம் நூற்றாண்டுகளில் மதுரை நகரானது அரசியல் தொழில்துறை நகராக வளர்ந்ததுடன் அப்போதைய மதுரை மாவட்டத்தின் தலைநகரமாகவும் விளங்கியது. 1837ஆம் ஆண்டில் கோவிலை சுற்றி இருந்த கோட்டையானது அகற்றப்பட்டு அகழி நிலத்தப்பட்டது. கிடைத்த இடிபாடுகள் மற்றும் பொருட்களை கொண்டு புதிய தெருக்களான வெளி, மாரட், பெருமாள் மேஸ்திரி வீதிகள் அமைக்கப்பட்டன. 1836ஆம் ஆண்டில் மதுரை மாநகராட்சியாக மாற்றப்பட்டது. நகராட்சியாக மாற்றப்பட்ட போது ஆங்கில அரசானது மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களில் நிலம் கையகப்படுத்துதலிலும் வரி வசூலிப்பதிலும் சில சிக்கல்களை சந்தித்தது. எனவே 1880 மற்றும் 1885ஆம் ஆண்டு காலகட்டத்தில் மதுரை நகரமும் மாவட்டமும் மறு அளவீடு செய்யப்பட்டது. பின்னர் நிர்வாக வசதிக்காக 5 நகராட்சிகள், 6 தாலுகாக்கள் மற்றும் 2 மாவட்டங்கள் என புதிதாக உருவாக்கப்பட்டன. நகரில் காவல் நிலையங்கள் எழுப்பப்பட்டு மதுரையை தலைமையிடமாக மாவட்ட காவல்துறை ஆணையர் பதவியும் ஏற்படுத்தப்பட்டது. 1921ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 26ஆம் நாள் மதுரையில் அரையாடை அணிந்து வேலை செய்து கொண்டிருந்த விவசாயிகளைக் கண்டு இந்திய தேசிய தலைவரான காந்தி முதல் முறையாக அரையாடையை அணிந்தார். 1939ஆம் ஆண்டில் மதுரையில் ஆலய நுழைவு போராட்டத்தை மேற்கொண்ட தனது நண்பர் வைத்தியநாதர் ஐயரை காப்பாற்றும் பொருட்டு அப்போதைய சென்னை மாகாண பிரதமர் ராஜா கோபாலாச்சாரி தலைமையிலான அரசு ஆலய நுழைவு உறுதிப்படுத்துதலும் பாதுகாப்பும் சட்டத்தை இயற்றி நாடார்களும் தலித்துகளும் ஆலயம் நுழைவதற்கான தடையை நீக்கியது. பண்டைய மதுரை நகரத்தின் புவியியல் மற்றும் வழிபாட்டு மையமாக விளங்கிய மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றி மதுரை நகரமானது கட்டப்பட்டுள்ளது.
மதுரை நகரமானது பொது மையத்தை கொண்ட 4 நாற்கர வடிவமுடைய தெருக்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த அமைப்பானது மதுரை ஆண்ட நாயக்கர்களின் முதல் நாயக்கரான விசுவநாத நாயக்கரால் 1159ஆம் ஆண்டு காலத்தில் சதுர மண்டல முறையில் கட்டப்பட்டது. இந்த தெருக்கள் அவற்றில் திருவிழாக்கள் கொண்டாடப்படும் தமிழ் மாதங்களின் பெயர்களால் ஆடி, சித்திரை, ஆவணி, மூல, மாசி வீதிகள் என தற்போதும் அழைக்கப்படுகின்றன. கோவில் பிரகாரத்திலும் அதனை சுற்றி அமைந்துள்ள தெருக்களிலும் திருவிழாக்களானது கொண்டாடப்படுவதுடன் தேரோட்டமும் நடைபெறுகிறது. நகர மையமும் அதனை சூழ்ந்துள்ள தெருக்களும் தாமரை மலர் மற்றும் அதன் இதழ் போன்ற தோற்றம் கொண்டதாக பழைய இலக்கியங்கள் கூறுகின்றன. நகரத்தின் அச்சானது காந்த ஊசிகளின் அச்சுடன் பொருந்தும் வண்ணம் அமைந்துள்ளது. கோவிலின் 4 வாசல்களும் அதன் முனைகள் போல உள்ளன. இந்த அமைப்பில் உயர்சாதியினர் கோவிலுக்கு அருகிலுள்ள தெருக்களிலும் ஏழை மற்றும் பிற்பட்ட படிநிலை மக்கள் தொலைவில் உள்ள தெருக்களிலும் குடியிருந்தனர். பின்னர் 19ஆம் நூற்றாண்டில் ஆங்கிலேயரின் வருகை, தொழில்துறை வளர்ச்சி மற்றும் நகரமயமாதல் காரணமாக மதுரை நகரின் அமைப்பில் மாறுதல்கள் ஏற்படுத்தப்பட்டன. புதிய தெருக்கள் ஏற்படுத்தப்பட்டன. பழைய கோட்டை சுவர்கள் அகற்றப்பட்டன. தற்போது அனைத்து படிநிலை மக்களும் ஒன்றிணைந்து வாழும் நகரமாக மதுரை மாறியுள்ளது. மதுரையின் கிழக்கு குடவரை கோவில் குன்னத்தூர், அதாவது திருக்குன்றத்தூர் அமைந்துள்ளது. மரவர்ம சுந்தரபாண்டியன் மற்றும் பலர் சிவலிங்க திருமேனியை மலையை குடைந்து உருவாக்கி உள்ளனர். இது 8ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததாகும். இது மதுரையிலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மதுரை மாநகரம் கடல் மட்டத்திலிருந்து சராசரியாக 101 மீட்டர் உயரத்தில் வளமான வைகை ஆற்றின் சமவெளியில் அமைந்துள்ளது. வைகை ஆறு நகரின் வடமேற்கு மற்றும் தென்கிழக்காக ஓடி நகரை ஏறக்குறைய இரு சம பகுதிகளாக பிரிக்கிறது. நகரின் வடக்கு மற்றும் மேற்கு பகுதியில் சிறுமலை மற்றும் நாகமலை குன்றுகளும் வடகிழக்கே யானைமலை குன்றும் அமைந்துள்ளன. மதுரையை சூழ்ந்துள்ள நிலங்களில் பெரியாறு அணை பாசனம் மூலம் விவசாயம் நடைபெறுகிறது. மதுரை மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து தென்கிழக்கு திசையில் அமைந்துள்ளது. மதுரையை சூழ்ந்துள்ள பகுதிகள் தென்னிந்திய சமவெளிகள் போன்று சிறு சிறு குன்றுகள் காணப்படுகின்றன. மணலின் தன்மையை பொறுத்த வரையில் மதுரையின் மையப்பகுதி களிமண்ணிலும் புறநகர் பகுதிகள் செம்மண் மற்றும் கரிசல் மண்ணும் கொண்டுள்ளன. நெல் அதிகம் பயிரிடப்படும் நிலமாக உள்ளது. அதைத் தொடர்ந்து பயறு வகைகள், சிறுதானியங்கள், எண்ணெய் வித்துக்கள் மற்றும் கரும்பு ஆகியவை பயிரிடப்படும் நிலங்களாக இருக்கின்றன. ஆண்டின் 8 மாதங்களுக்கு மதுரையில் வறண்ட மற்றும் வெப்பமான வானிலை நிலவுகிறது. அருகிலுள்ள திண்டுக்கல் மற்றும் மதுரையில் பிப்ரவரி மாதம் மற்றும் மார்ச் மாதங்களில் குளிர்காற்று வீசுகிறது. மார்ச்சிலிருந்து ஜூலை மாதம் வரை அதிக வெப்பமான மாதங்களாகும்.
ஆகஸ்ட் மாதத்திலிருந்து அக்டோபர் மாதம் வரை மிதமான வானிலையும், நவம்பரிலிருந்து பிப்ரவரி மாதம் வரை இடி மற்றும் கனமழையுடன் மிதமான குளிரும் காணப்படுகிறது. மதுரையில் மூடுபனியானது குளிர்காலங்களில் மிக மிக குறைவாகவே ஏற்படுகிறது. கடல் மற்றும் மலையிலிருந்து சமதொலைவில் அமைந்துள்ளதால் வடகிழக்கு பருவமழை மற்றும் தென்மேற்கு பருவமழையால் சம விளைவுகளே ஏற்படுகிறது. இருப்பினும் அக்டோபரிலிருந்து டிசம்பர் வரை வீசும் வடகிழக்கு பருவமழையால் அதிக மழைப்பொழிவை பெறுகிறது. மதுரை மாவட்டத்தில் சராசரி மழைப்பொழிவு 85.76 சென்டிமீட்டர் ஆகும். கோடை காலத்தில் அதிகபட்ச வெப்பநிலை 40 டிகிரி செல்சியஸ், குறைந்தபட்ச வெப்பநிலை 26.3 டிகிரி செல்சியஸ். இருப்பினும் சாதாரணமாக வெப்பநிலையானது 42 டிகிரி செல்சியஸ் வரை உயர்கிறது. நகரமயமாதலால், வாகன பெருக்கம் மற்றும் தொழில்மயமாதலால் காரணமாக மதுரையின் வெளிமண்டல வெப்பநிலை உயர்ந்துள்ளது. இந்திய வானியல் ஆய்வுத்துறையிடம் உள்ள 62 ஆண்டுகால மதுரைகளின் தகவல்களிலிருந்து தெரிய வந்துள்ளது. 2001 முதல் 2010ஆம் ஆண்டு வரையிலான 10 ஆண்டுகளில் அதிகபட்ச வெப்பநிலையானது 42 டிகிரி செல்சியஸ் மற்றும் 2004 மற்றும் 2010ஆம் ஆண்டுகளில் இருமுறை பதிவாகியும் உள்ளது. மக்கள் தொகையானது 2011 இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மதுரையின் மொத்த மக்கள் தொகை 10,17,865 ஆகும். பாலின விகிதம் 1000 ஆண்களுக்கு 999 பெண்களாகும். இது தேசிய சராசரியான 929 விட மிக அதிகமாகும். இதில் 1,00,324 பேர் 6 வயதிற்கும் கீழானவர்கள். இவர்களில் ஆண்கள் 51,485 மற்றும் பெண்கள் 48,389. தாழ்த்தப்பட்டவர்கள் மற்றும் பழங்குடியினர் எண்ணிக்கை முறையே 6.27% மற்றும் 0.31% ஆகும். நகரின் சராசரி கல்வி அறிவு தேசிய சராசரியான 72.99% ஒப்பிடும்போது அதைவிட அதிகமாக 81.95% உள்ளது. 1224 விவசாயிகள், 2178 முதன்மை வேளாண் தொழிலாளர்கள், 11,282 குடிசை தொழிலகங்கள், 3,48,849 பிற தொழிலாளர்கள், 27,782 குறு தொழிலாளர்கள், 388 குறு விவசாயிகள், 616 குறு வேளாண் தொழிலாளர்கள், 1611 சிறு குடிசை தொழிலாளர்கள் மற்றும் 25,167 பிற குறு தொழிலாளர்கள் என மொத்தம் 3,91,315 தொழிலாளர்கள் உள்ளனர். மதுரை மாநகரானது 14,062,00,420 மக்களுடன் தமிழக அளவில் மூன்றாவது பெரிய மற்றும் இந்திய அளவில் 44வது பெரிய மாநகரமாக உள்ளது. இது 2011 கணக்குப்படி.
2011ஆம் ஆண்டின் மதவாரியான கணக்கெடுப்பின்படி இந்துக்கள் அதிக எண்ணிக்கையில் உள்ளனர். மொத்த மக்கள் தொகையில் இந்துக்கள் 8,73,601 பேரும், இது 85.83% ஆகும். இதையடுத்து இஸ்லாமியர்கள் 86,886 பேரும், அதாவது 8.54%, கிறிஸ்தவர்கள் 52,737 பேரும், இது 5.18%, மதம் குறிப்பிடாதவர்கள் 3002 பேரும், அதாவது 0.29%, சமணர்கள் 1324 பேரும், சீக்கியர்கள் 164 பேரும், புத்த மதத்தினர் 74 பேரும், மற்றவர்கள் 77 பேரும் என எண்ணிக்கையில் இருக்கின்றனர். தமிழ் மொழி அதிக அளவில் பேசப்படும் மொழியாகும். சௌராஷ்டிரம் கிபி 16ஆம் நூற்றாண்டில் மதுரை இடம்பெயர்ந்த சௌராஷ்டிரர்களால் பேசப்படுகிறது. ரோமன் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் ரோமன் கத்தோலிக்க மதுரை டயோசிசுடன் புரட்டஸ்தாந்த கிறிஸ்தவர்கள் தென்னிந்திய திருச்சபையின் மதுரை Ramanathapuram திருமண்டலத்தில் இணைந்துள்ளனர். 2001ஆம் ஆண்டில் குடிசைவாழ் மக்களின் எண்ணிக்கை மொத்த மக்கள் தொகையில் 32.6% ஆகும். இது தேசிய சராசரியான 15.05% விட மிகவும் அதிகம். ஆட்சி மற்றும் அரசியல் அமைப்பு சட்டம், அதாவது நகரமைப்பு சட்டம் 1865ஆம் ஆண்டில் மதுரை 1866ஆம் ஆண்டு நவம்பர் 1 முதல் நகராட்சியாக ஆக்கப்பட்டது. பின் ஒவ்வொரு ஆண்டும் தேர்தல் நடத்தப்பட்டு நகராட்சி தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்போது இந்திய சுதந்திர போராட்டம் நடைபெற்ற காரணத்தால் ஒவ்வொரு ஆண்டும் இந்திய தேசிய காங்கிரஸை வெற்றி பெற்று வந்தது. மாநகராட்சி சட்டம் 1971இன் படி மே 1ஆம் தேதி 1971 முதல் மாநகராட்சியாக மேம்பாடு செய்யப்பட்டது. மதுரை தமிழகத்தின் 2011 முன்பு வரை இரண்டாவது பழைய பெரிய மாநகராட்சியாகும். தற்போது மதுரை தமிழகத்தின் மூன்றாவது மிகப்பெரிய நகரமாக உள்ளது. மாநகராட்சியானது நிர்வாகத்திற்காக 6 துறைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அவை பொதுத்துறை, பொறியியல் துறை, வருவாய்த்துறை, பொது சுகாதாரத்துறை, நகர திட்டமிடல் துறை மற்றும் கணினி பிரிவுத்துறை என பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த துறைகள் அனைத்தும் மதுரை மாநகராட்சி ஆணையாளரின் கட்டுப்பாட்டில் உள்ளன. இவரே மாநகராட்சியின் ஒட்டுமொத்த செயல்பாட்டின் தலைவராக உள்ளார். இது தவிர சட்டம் இயற்றுதல் மற்றும் நகராட்சி மாநகராட்சி உறுப்பினர்கள் வசம் உள்ளது. மாநகராட்சியின் 100 வார்டுகளிலிருந்து ஒவ்வொரு வார்டுக்கும் ஒரு உறுப்பினர் என 100 உறுப்பினர்கள் மாநகராட்சிக்கு தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். மாநகர் மன்றத்தின் தலைவராக மேயர் செயல்படுகிறார். இவருக்கு உதவியாக துணை மேயரும் உள்ளார். இது தவிர மாநகராட்சி நிர்வாக வசதிக்காக மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. மதுரை மாநகராட்சி அலுவலகம் தல்லாகுளம் அருகே செயல்பட்டு வருகிறது. மதுரை மாநகராட்சி வளர்ச்சி பணிகளுக்கான பல விருதுகளையும் பெற்றுள்ளது.
மதுரை மாநகரானது 5 சட்டமன்ற தொகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இது தவிர மதுரை மக்களவைத் தொகுதியும் உள்ளது. இவற்றுக்கு 5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை தேர்தல்கள் நடைபெறுகின்றன. சட்டம் ஒழுங்கு தமிழக காவல்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. மதுரை நகரமானது தனி காவல்துறை மாவட்டமாக உள்ளது. மதுரை மாநகர காவல்துறையில் தல்லாகுளம், அண்ணாநகர், திலகர்திடல், டவுன் என 4 பிரிவுகளுடன் மொத்தம் 27 காவல் நிலையங்களும் உள்ளன. மாநகர காவல்துறை தலைவராக காவல்துறை ஆணையாளர் உள்ளார். புறநகர பகுதியில் சட்டம் ஒழுங்கானது மதுரை மாவட்ட காவல்துறை கட்டுப்பாட்டில் உள்ளன. இது தவிர சென்னை உயர்நீதிமன்றத்தின் கிளையும் உள்ளது. இது மாநில தலைநகருக்கு வெளியில் இருக்கும் வெகு சில உயர்நீதிமன்றங்களுள் ஒன்று. இது ஜூலை 2004 முதல் செயல்பட்டு வருகிறது. மதுரையில் பல கோவில்கள் இருப்பதால் இது கோவில் நகரம் என அழைக்கப்படுகிறது. மதுரையின் அடையாளங்களுள் ஒன்றாக திகழும் Meenakshi Amman Kovil ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இந்து கோவிலாகும். இது வைகை ஆற்றின் தெற்கில் அமைந்துள்ளது. அதே போன்று Rakkayi theertham மற்றும் Alagar Kovil, பெருமாள் கோவில் மற்றும் பாண்டி கோவில் என பல சரித்திர கோவில்கள் மதுரையில் உள்ளன. ஆகவே இது கோவில்களின் நகரம் என சிறப்புடன் அழைக்கப்படுகிறது. மதுரை முந்தைய காலத்தில் மலைகள் மிகுந்த பகுதியாக இருந்ததால் மதுரைக்கு மலைத்துறை என்ற பெயரிலே அழைக்கப்பட்டதாகவும், பின்னாலே அந்த பெயர் காலத்தால் மருவி மலைத்துறை, அதாவது மா பிளஸ் லை பிளஸ் துறை, மதுரையாக மாறியதாக கூறப்படுகிறது. முன்னொரு காலத்தில் மலைத்துறையை ஆண்ட மலைத்துவச பாண்டியனின் திருப்பெயராலேயே மலைத்துவசத்துறை என்ற பெயரே மதுரையாக மாறியது என்றும் கூறப்படுகிறது. இந்த ஊரை மதுரை, மலைநகரம், மதுராநகர், தென் மதுராபுரி, கூடல், முக்கூடல் நகரம், பாண்டிய மாநகர், மல்லிகை மாநகர், மல்லி நகரம், வைகை நகரம், நான்மாடக்கூடல், திரு ஆலவாய், சுந்தரேஸ்வரபுரி, மீனாட்சி நகரம் போன்ற பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகின்றன. மருதத்துறை மதுரை மருத மரங்கள் மிகுதியான பகுதியாக இருந்ததால் இவ்வூருக்கு மருதத்துறை என்பது மருவி மதுரை என ஆனது என்றும் கருத்துக்கள் நிலவுகின்றன. வைகை ஆற்றங்கரையில் மருத மரங்கள் அதிகம் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்து கடவுள் சிவனின் தலையிலிருந்து பொழிந்த மருதத்தால் இந்த பெயர் பெற்றது என்று மற்றொரு கருத்தும் நிலவுகிறது. முந்தைய 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்த பரஞ்சோதி முனிவரால் இயற்றப்பட்ட திருவிளையாடல் புராணத்தில் மதுரையின் பல்வேறு பெயர்கள் பட்டியலிடப்பட்டுள்ளன. கூடல் என்ற பெயர் மதுரையில் இருந்த 3 தமிழ் சங்கங்களையும், நான்மாட கூடல் என பெயர் மதுரை சூழ்ந்துள்ளதாக 4 கோயில் கோபுரங்களையும் குறிக்கிறது. சிவனடியார்கள் மதுரையை திரு ஆலவாய் என குறிப்பிடுகின்றனர். தமிழக கல்வெட்டில் ஜராவத மகாதேவன் அவர்களின் குறிப்பின்படி 2ஆம் நூற்றாண்டை சார்ந்த தமிழ் பிராமி கல்வெட்டு ஒன்று மதிரை என குறிக்கிறது.
இதற்கு மதிலால் சூழப்பட்ட நகரம் என்பது பொருள். சீரா நாகம், கரவா பசு, பிளிரா யானை, முட்டா காளை, ஓடாமான், வாடா மலை, காயா பாறை, பாடா குயில் இவை அனைத்தும் மதுரை நகரின் அந்த காலத்து 8 திசைகளை குறிக்கும் எல்லை ஊர்கள். சீரா நாகம், நாகமலை கரவாப்பசு, பசுமலை பிளிரா யானை, யானைமலை முட்டாக்காளை, திருப்பாலை ஓடாமான், சிலைமான் வாடாமலை, அழகர்மலை காயாபாறை, வாடிப்பட்டி பாடாக்குயில், கீழக்குயில்குடி என்றும் பிரிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு மதுரைக்கு என பல வரலாறுகள் இருக்கின்றன. இந்தியாவிலே வரலாற்று சிறப்புமிக்க பழங்காலத்து நகரமாக மதுரை விளங்குகிறது. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.